கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். Son of man, I have made you a watchman for the house of Israel. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக துறப்பில் நின்று ஒரு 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 திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காவற்காரனாக, திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய ஒரு காவலாளியாய் கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பாவத்திலும் சாபத்திலும் பில்லிசூனிய கட்டுகளிலும் விக்கிரக ஆராதனைகளுக்குள்ளும் தவறான வழிகளுக்குள்ளும் அழிந்து நரகத்திற்குள்ளே போய் கொண்டிருக்கிற ஜனங்கள், தேவனை விட்டு தூரம் போய் தேவனை மறுதலித்து போகிறதான மக்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிப்பதற்காய் ஒரு காவலாளனாய் கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரம் ஒரு காவலாளியாய் திருச்சபையினுடைய போதகர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவ ஜனங்களாகிய நாமும் காவலாளியாய் நின்று திருச்சபையின் ஆத்துமாக்களுக்காய் ஜெபிக்கக்கூடிய போதகர்களுக்காகவும் ஜெபிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் அவர்களை ஹல்லேலூயா இன்னும் திறப்பில் நின்று ஜெபிப்பதற்கு வேண்டிய பலனை கொடுத்து அழிவிலிருந்து ஜனங்களை மீட்டெடுப்பதற்கு வேண்டிய சத்துவத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுக்கும்படியாய் இதற்காக தேவ சமூகத்தில் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்காகவும் ஜெபிப்போம். இந்த நேரத்திலும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் ஆண்டவரே ஹல்லேலூயா ஒரு காவற்காரனை போல வேலை செய்ய, ஹல்லேலூயா ஒரு காவற்காரன் ஒரு பட்டணத்தின் அழிவை தடுப்பதற்காக தேசம் அழிக்கப்படாதபடி எதிராளிகள் கையில் சிக்கிவிடாதபடி இரவெல்லாம் கண் விழித்து பாதுகாப்பது போல நாங்களும் எங்களுடைய பட்டணம், எங்களுடைய தேசம், எங்களுடைய கிராமம் பொல்லாங்கன் சத்துருடைய கைகளில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய தூக்கத்தை தியாகம் செய்து ஜெபிக்கிறவர்களாய் மாற்றும். அதே நேரம் மந்தைக்கு மாதிரியாக நின்று, மந்தைக்கு மேய்ப்பனாக நின்று இரவெல்லாம் கண் விழித்து ஜெபித்து ஆத்துமாக்கள் மேல் உத்தரவாதம் கொண்டவர்களாய் நிற்கிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களையும் நீர் பாதுகாக்க பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. இந்த